அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பத்து ஆட்சேர்ப்பு முறைகள். ஓகே, அதில் பகுதி நான்கு பார்க்க போகிறோம். இதோடைய இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் என்ன சொல்லி பார்த்தோன்னா, ஆட்சேர்ப்பு வழிமுறைகள். ஓகே, அதாவது போன வீடியோவோடைய கண்டினியூஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோன்னா, அகவளங்கள் புறவளங்கள். ஓகே, அது கீழே உள்ள சப்ஹெட்டிங் ஹெட்டிங்ஸ் எல்லாம் என்ன பண்ணோம், ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓகே, இப்போ அதோடைய தொடர்ச்சியாக புறவளங்களில் மறைமுக வளங்கள் அது நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஏற்கனவே நேர்முக வளங்கள்லாம் எல்லாம் என்ன சொல்லி நம்ம பார்த்தோம், அதாவது விளம்பரம் கொடுத்து நம்ம ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது, அப்புறம் ஏற்கனவே கோரப்படாத விண்ணப்பங்களை வச்சு தேர்ந்தெடுக்கிறது. ஓகேங்களா, அப்புறம் நேர்முக தேர்வு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி பார்க்குறது, அப்புறம் வளாக தேர்வு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணுற அப்படி நம்ம என்ன பண்ணோம், ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக மறைமுக வளங்கள். ஓகே, ஆவண பாயிண்ட்டு மறைமுக வளங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, அதில் ஃபஸ்ட் பாயிண்ட்டு பணியாளர் பரிந்துரை. ஓகே, பணியாளர் பரிந்துரையில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தற்போது இருக்கும் கால் காலியிடங்களுக்கு பொருத்தமான நபர்களை நிறுவனத்தில் இருக்கும் ஊழியர்கள் பரிந்துரைக்கலாம். அந்த நபர்கள் அவர்களின் உறவினர்களாகவோ அல்லது தெரிந்த நபர்களாகவோ இருக்கலாம். பணியாளர்களின் நம்பகத்தன்மையின் அடிப்படையில் பரிந்துரைகள் பரிசீலிக்கப்பட வேண்டும். ஓகே, இது என்ன அர்த்தம்னா, நம்ம நிறுவனத்தில் ஒரு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் நம்ம நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர் என்ன பண்ணுவாங்க, அவருடைய உறவினர்களாக இருக்கவோ இல்லை தெரிஞ்ச நபராக கூட இருக்கலாம். ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க பரிந்துரையின் பேரில் நம்ம நம்ம அந்த காலி பணியிடத்தை நம்ம நிரப்புவோம். ஓகே, நம்ம நிரப்பக்கூடிய அந்த அதாவது இந்த ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா, அந்த நபர் எப்படி இருக்கணும், நமக்கு நம்பகத்தன்மை உள்ள நபராக இருக்கணும். ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லக்கூடிய நபரை நம்ம நம்ம வந்துட்டு பணி அந்த பணிக்கு வந்துட்டு பணியமர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்து இரண்டாவது அரசு அல்லது பொது வேலைவாய்ப்பு அலுவலகங்கள். ஓகே, நமக்கு தெரியும் இப்போல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் கவர்மெண்ட்லேயே பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ப்ரைவேட்லேயே பார்த்திங்கன்னா நிறையா இந்த வேலைவாய்ப்பு தகவல் மையம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய முழு விவரத்தையும் கொடுத்துட்டா போதும், நமக்கு படித்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலையை என்ன பண்ணுவாங்க, அவங்களே வந்துட்டு தேர்ந்தெடுத்து நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, நமக்கு பிடிச்ச மாதிரியான வேலைவாய்ப்பு என்ன பண்ணலாம், நம்ம வந்துட்டு அதில் சேர்ந்துக்கிறலாம். ஓகேங்களா.
இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இவைகள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு வசதியாக நாடு முழுவதும் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் ஆகும். தரவுத்தளத்தின் மூலம் தேவையான தகவல்களை தந்து வேலை வழங் வேலை வழ வழங்குவோருக்கும் வேலை தேடுவோருக்கும் இடையே உள்ள இடைவெளியை இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறது. ஓகே, இதை என்ன பண்ணுறாங்க, அந்த வேலை கொடுக்கக்கூடிய நபருக்கும் வேலை தேட தேடக்கூடிய நபருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பாலமாக இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த வேலைவாய்ப்பு அலுவலகங்களே என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான தகவல்கள் தரவுகளும் இருக்கும். அந்த தகவலை வச்சு என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்ம வந்துட்டு ஈஸியாக ஒரு வேலையில் போய் பணியமர்த்தப்படலாம். ஸோ இது என்ன பண்ணுறாங்க, வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் வேலை வழங்குவோருக்கு என்ன பண்ணுறாங்க, இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவதாக தனியார் வேலைவாய்ப்பு முகவர்கள். ஓகே, ப்ரைவேட் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உரிமையாளர் தவிர மற்றபடி அரசு வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் போன்ற இதுவும் செயல்படுகிறது. உரிய மற்றும் தேவையான தகவல்களை தந்து வேலை வழங்குவோரையும் வேலை தேடுவோரையும் இணைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வேலைவாய்ப்பு இந்த முகாமே வச்சு என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க தனியார் துறையில இருந்துகிட்டே. எதுக்காக பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலை வாய்ப்புகளை பெருக்கி தர்றதுக்காகவும் சரிதான், இல்லை மற்ற நமக்கு இந்த ஒரு நிறுவனத்துக்கு தேவைப்படக்கூடிய நபர்களை திறமை வாய்ந்த நப நபர்களுக்காக என்ன பண்ணுறாங்க, அது நிறுவனங்களே என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய முகவர்களால் என்ன பண்ணுறாங்க, களத்தில் இறங்கி வேலைவாய்ப்புக்கு உரிய ஆட்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய செயல்முறைகளை ஈடுபடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து நான்காவது வேலைவாய்ப்பு ஆலோசனை மையங்கள். ஓகே, இந்த வகையான நிறுவனங்கள் பண அடிப்படையில் வாடிக்கையாளர் நிறுவனத்தின் சார்பாக ஆட்சேர்ப்பு பணியினை மேற்கொள்கிறது. வழக்கமாக இந்த வகையான நிறுவனங்கள் நிர்வாகிகள் மற்றும் உயர்மட்ட பணியாளர்கள் தொடர்புடைய தொடர்பான தரவுகளை வழங்கி தங்களுக்கு அளிக்கும் சேவைகளுக்கு ஆலோசனை கட்டணங்கள் வசூலிக்கின்றன. மேலும் இது ஒரு புறத்திணைட்டல் ஆட்சேர்ப்பு செயல்முறை என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்ன சொல்கிறாங்க, புறத்திணைட்டு ஆட்சேர்ப்பு முறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணங்கள் நிர்ணயித்து ஓகே ஆட்சேர்ப்பு விடுறது. ஓகே, ஒரு நிறுவனத்துக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த நபர் நிறுவனத்துக்கு பணியாட்களை தகுதி வாரியாக என்ன பண்ணுறாங்க தேர்ந்தெடுத்து அந்த பணியாளருக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த கொடுக்கக்கூடிய நிறுவனத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, சேவை கட்டணமாக என்ன பண்ணுறாங்க, வசூல் செஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், புறத்திணைட்டு ஆட்சேர்ப்பு செயல்முறைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கு இன்னொரு பேர் ஆ வேலைவாய்ப்பு ஆலோசனை மையங்கள் இதை சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது தொழில்முறை சங்கங்கள். ஓகே, அதிக திறமை மற்றும் தொழில்நுட்ப அறிவு அறிவுள்ள சரியான நபரை தேடும் நிறுவனங்கள் சிறப்பு தொழில் சங்கங்களான பட்டய கணக்கு நிறுவனம், இந்திய மருத்துவ சங்கம், பயிற்சி மற்றும் மேன் மேம்பாட்டு நிறுவனம், தொழில் பொருளியல் சங்கம் மற்றும் இந்திய வேளாண்மை சங்கம் போன்றவற்றை அணுகலாம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சங்கங்கள் மூலமாக என்ன பண்ணுறோம், நம்மளை வந்துட்டு தேவைப்படக்கூடிய நபர்களை நம்ம நிறுவனத்துக்கு தேவைப்படக்கூடிய நபர்களை நம்ம இருக்கிறலாம், நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு உதாரணமாக தான் என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த இந்திய பட்டய கணக்காளர் சங்கம், அப்புறம் இந்திய மருத்துவ சங்கம், பயிற்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு சில சங்கங்கள் வந்துட்டு உதாரணமாக கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது பதிலனுப்புதல். ஓகே, பதிலனுப்புதல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஏற்கனவே ஒரு நிறுவனத்தில் பணியில் இருப்பவரை குறுகிய கால தீர்விற்கு குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட பணியை மேற்கொள்ள பதிலாய் நிலையை நிலையை நியமித்துக் கொள்ளலாம். ஓகே, இது ஏற்கனவே என்ன பண்ணுறாரு, ஒரு நிறுவனத்தில் ஒரு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா நம்ம நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறோம், அவரால் ஒரு காரியம் ஆக ஆக வேண்டியிருக்குது, இல்லை ஒரு குறிப்பு ஒரு குறுகிய காலத்துக்கு அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமையுதுன்னு சொன்னால் அந்த சுச்சுவேஷனுக்காக என்ன பண்ணுற அவர் வந்துட்டு பணியமர்த்தப்படுறோம். ஓகே, இதான் சொல்கிறோம் நம்ம பதிலனுப்புதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது வாய் வார்த்தை. ஓகே, வேலைவாய்ப்பு பற்றி தகவல்களை தங்களுக்கு தெரி தெரி தெரிந்த நபர்களுக்கு பகிரும் நன்மதிப்புள்ள நபரிடமிருந்து வேலை தேடுவோர் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, என்ன பண்ணுறாங்க, வாய்மொழி வார்த்தையாக என்ன பண்ணுறாங்க, தமக்கு தெரிஞ்சப்பட்ட நபர் கூட என்ன பண்ணுறாங்க, வேலைவாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குது சொல்லி என்ன பண்ணுறாங்க, தகவல் தெரிவிக்கிறது. ஓகே, நமக்கு தெரிஞ்ச நபர்களால், ஓகே, உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் சொல்லுவாங்கள்ல, அவங்க மூலயமா தெரிஞ்சுக்கிறது. ஓகே, அடுத்து எட்டாவது பணியாளர் ஒப்பந்தங்கள், சாரி ஒப்பந்ததாரர்கள். ஓகே, நிறுவனங்கள் ஒப்பந்ததாரர்கள் மூலம் திறமையற்ற மற்றும் கைத்தொழிலாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஒப்பந்த பணியாளர் என்ன பண்ணுறாங்க, ஒரு இரண்டு வருடங்களோ மூன்று வருடம் என்ன பண்ணுறோம், நம்ம ஒப்பந்தம் போட்டு அதை ரீதியாக என்ன பண்ணுறோம், நம்ம எல்லா விதமான நடவடிக்கையில் அந்த ஒர்க்கை வந்து நம்ம வேலை வாங்கிக்கிறோம். சரியா? இது யார் மூலம் பண்ணுறோன்னா ஒப்பந்ததாரர்களால் மேற்கொள்ளக்கூடிய பணிகள். ஸோ இந்த மாதிரியான நம்ம நமக்கு ஆட்களை வந்துட்டு நிர்ணயம் பண்ணிக்கிறலாம், நியமிச்சுக்கிறலாம். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது வேலைவாய்ப்பு இளைய இணையதளங்கள். இப்போலாம் நமக்கு தெரியும், இப்போ உள்ள காலத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே இன்டர்நெட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நூற்றி தொண்ணூறு சதவீதம் பேர் என்ன பண்ணுறாங்க, இன்டர்நெட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, வேலைவாய்ப்பு இணையதளம் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நிறுவனத்துக்கு தேவையுள்ள ஆட்களை வந்துட்டு நம்ம நிர்ணயம் பண்ணிக்கிறோம். ஓகே, பணியமர்த்தப்படுறோம். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு இணையதளத்தை பயன்படுத்தி தாங்கள் எதிர்பார்க்கும் தகுதியுடைய பணியாளர்களை தேர்வு செய்து காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யலாம். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு இணையதளத்து மூலமாக என்ன பண்ணுறாங்க, தனக்கு தேவைப்படக்கூடிய நபர்களை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது பத்து புள்ளி ஜீரோ நாலு ஆட்சேர்ப்பில் சமீபகால போக்கு. ஓகே, இப்போ ரீசன்ட் ட்ரெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதில் ஒன்று புறத்திணையற்றல், ஓகே, அவுட் சோர்சஸிங் சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஆட்சேர்ப்பு பணியினை மேற்கொள்ள சேவை கட்டணம் வழங்கும் நிறுவனங்களின் விண்ணப்பங்களை கூர்ந்தாய்வு செய்து சரியான பயனுக்கு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பணியினை புறத்திணையற்றல் நிறுவனங்கள் செய்கின்றனர். ஓகே, மார்க் பண்ணிக்கோங்க. புறத்திணையற்றல் அப்படின்னா என்ன சொல்லி கேட்பாங்க. என்ன அர்த்தம்னா, ஒரு நிறுவனத்துக்கு பணியாளர்கள் தேவைப்படுறாங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு நிறுவனங்கள் தேர்ந்தெடுத்து அந்த நபர்களுக்கு வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கட்டண அந்த சேவை கட்டணம் என்ன பண்ணுறாங்க, வசூல் செஞ்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம சொல்கிறோம் அந்த புறத்திணையற்றல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, புறத்திணையற்ற முறை எப்படி வந்து செயல்முறை பண் அந்த நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று தேவைகளை புரிந்து கொள்ளுதல், இரண்டாவது விளம்பரம் மற்றும் மூலம், மூன்றாவது திரையிடல் மற்றும் கூர்ந்தாய்வு, நான்காவது சரிபார்த்தல், ஐந்தாவது சுய விவரங்கள் சம சமர்ப்பிப்பு, ஆறாவது நேர்முகம் சாரி நேர்முகம் செய்யும் முறை அல்லது கருத்தளிப்பு, ஏழாவது தேர்வு அல்லது பின்தொடர்தல். ஓகே, இந்த மாதிரி முறைகளை வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ரோமன் லெட்டர் டூ பாருங்கள். புறம்பான திறன் மற்றும் ஆற்றல் கொண்ட நபரை வேட்டையாடுவது. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தியரிட்டிக்கலாக நிறுவனங்கள் தங்களது சொந்த பணியாளர்களுக்கு பயிற்சிகள் மற்றும் மேம்பாடுகள் வழங்குவதற்கு பதிலாக போட்டி நிறுவனங்களில் உள்ள பணியாளர்களுக்கு நிதி மற்றும் நிதிசாரா சலுகைகளை கூடுதலாக வழங்கி அப்பணியினை கவர்ந்து பணியில் அமர்த்துகிறது. இது கவர்தல் என்றும் அழைக்கப்படுகிறது. அவ்வாறு திறமையற்றவர்களை வேட்டையாடுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. என்ன அர்த்தம்னு சொன்னால், நம்ம புதுசாக ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிற பதிலாக போட்டி நிறுவனம், ஓகே, நமக்குன்னு போட்டியாளர் நிறுவனம் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட இருந்து நம்மளோட திறமையான நபர்கள் இருக்கிறாங்க சொன்னால், அந்த திறமை வாய்ந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்ம கம்பெனிகளுக்கு வேலை செய்யறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்கள அழைக்கும் பொருட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அதிக சம்பளமோ இல்லை போனஸோ என்ன பண்ணுறாங்க, அதிகமான அளவுக்கு பண பலன் கொடுத்து என்ன பண்ணுறாங்க, தன்வசம் நம்மளுடைய கைவசம் என்ன பண்ணுறாங்க, அவங்கள ஈர்க்கிறது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, நம்மகிட்ட இருக்கக்கூடிய திறமையற்ற நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள வேலையை விட்டு அந்த அனுப்பக்கூடிய செயல்முறையில் வந்துட்டு ஈடுபடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட் நம்ம அதில் பார்க்க போகிறது ஒன் வேர்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பாருங்கள். சரியான தேர்ந்தெடுத்ததில் ஃபஸ்ட்டு ஆட்சேர்ப்பு என்பது டேஸ் அடையாளம் காண்பதற்கான செயல்முறையாகும். என்ன அர்த்தம்? ஆனால் சரியான வேலைக்கு சரியான நபர். Okay, right man to the right job. சரியான நபருக்கு சரியான சாரி சரியான வேலைக்கு சரியான நபரை தேர்ந்தெடுக்கக்கூடியதான் என்ன சொல்கிறோம், நம்ம ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது, ஆட்சேர்ப்பு என்பது டேஸ் மற்றும் டேஸுக்கு இடையான பாலமாக விளங்குகிறது. யாருக்கு யாருக்கு பாலமாக இருக்குது? வேலை தேடக்கூடிய நபருக்கும் வேலை வழங்கக்கூடிய நபருக்கு என்னவாக இருக்குது, பாலமாக வந்து இருக்குது. சரிங்களா? மூன்றாவது, விளம்பரம் என்பது ஒரு டேஸ் ஆட்சேர்ப்பு வளமாகும். ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆவன்னா புற வளங்கள். ஓகேவா? அந்த புற வளங்கள் ஹெட்டிங்கில் தான் பார்த்தா அகவளங்கள் முகவளம்னு சொல்லி ரெண்டு பார்த்தோம். இது விளம்பரங்கள் எது கீழே வருது, புற வளங்களுக்கு கீழே வருது. ஓகே, அது நான்காவது, பணிமாற்றம் என்பது ஒரு டேஸ் ஆட்சேர்ப்பு வளமாகும். ஓகே, கரெக்டான ஆன்சர் ஆனா அகவளம். ஓகே, நம்ம பார்த்தல, அதாவது பணி உயர்வு தர்றது, ஓகே, பணி இழப்பு செய்கிறது, ஓகே, மூப்பு, பணியின் மூப்பு சொல்லியெல்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது, இணையவழி ஆட்சேர்ப்பு என்பது டேஸ் மூலம் சாத்தியமாகிறது. எது வழியாக சாத்தியமாகுதுன்னா இணையம் மூலமாகத்தான். ஓகே, இன்டர்நெட் மூலமாக தான் இது என்ன பண்ண முடியுது, சாத்தியமாகுது. சரிங்களா? இந்த இணையவழி ஆட்சேர்ப்பு முறையை எப்படின்னு பண்ணால், இணைய மூ யாரெல்லாம் இணையத்தை பயன்படுத்துகிறாங்களோ அந்த நபருக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த செய்தியானது போய் சேர முடியும். சரிங்களா?
ஓகே, இதோட நம்ம இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சுது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு லெசனில் உங்களை எல்லோரும் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.